ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொலுக்கு இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வடை தான் செய்ய போகிறோம். உளுந்து வச்சு வடை தான் செய்ய போகிறோம். என்னடா வடை தான் எல்லோரும் செய்வோமேன்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க, அது சூப்பரான ஸ்பெஷலான வடை. என்னென்னு பார்ப்போமா? இதை நல்லா உளுந்து ஊற போட்டு நல்லா 3 வாட்டி கழுவிட்டு அப்படியே ஊற வச்சிரு. ஒரு 3 மணி நேரம் ஊற வைப்போம். உளுந்து நல்லா எத்தனை மணி நேரம்? 3 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் இதோடைய அரைக்கும் போது நல்லா மாவு மாதிரி சூப்பராக வரும். 3 மணி நேரம் போய் தண்ணியில் கழுவி போட்டு வந்துடுவோம். இந்த பாருங்க, கழுவி ஊற வச்சுட்டோம் 3 மணி நேரம். நல்லா இப்படி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. எல்லாம் ரெண்டு ரெண்டாக நல்லா உடஞ்சிருக்கு உளுந்து. அதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். தண்ணி இல்லாமல் அரைக்கணும், அப்படியே கட்டியாக அரைக்கணும் நல்லா. உங்களுக்கு வேணும்னா சும்மா கொஞ்சம் தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடும். அரைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவை மெயின் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இது என்னடா வடைக்கு முருங்கைக்கீரை போடுறாங்க? உளுந்து வடையில் முருங்கைக்கீரையை போட்டு பாருங்கள். முருங்கைக்கீரை, சிறுகீரைலாம் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்றோம். குழந்தைங்களுக்கே வந்து உளுந்து ரொம்ப நல்லது. அதுவும் இப்படி ஹெல்த்தியாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். அப்போ கொலுக்கு வர குழந்தைங்களுக்கு இப்படி வித்தியாசமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க, வித்தியாசமாக இருக்குன்னு. அதுக்கு தேவை ஓண்டு தேங்காய் பூ, சும்மா ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கோங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் 1/4 ஸ்பூனு, பச்சை மிளகாய் 1 அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா மெலிசாக அரியணும் ரவுண்ட் ரவுண்டாக. இஞ்சி கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். வெங்காயம் போட மாட்டாங்க அந்த கொலு செய்கிறவங்க யாருமே வெங்காயம் போட மாட்டாங்க. அதுக்கு தான் மெயின். நம்ம இதை இப்போ வந்து இந்த உளுந்தை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி இல்லாமல் போட்டுருவோம். தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் வடிச்சாச்சு, அவ்வளோதான். இதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுருவோம் அரைக்கும் போதே. ஏன்னா கொஞ்சம் தண்ணி விடும் உங்களுக்கு. இந்த சால்ட்டும் போட்டாச்சு. இனிமேல் நைஸாக அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றலை, தண்ணி இல்லை, சும்மா லைட்டாக தெளிச்சுப்போம். நான் சும்மா லைட்டாக தான் போட போகிறேன், இவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா சூப்பராக அரைப்பட்டுச்சு. இந்த நல்லா அரைப்பட்டுச்சு.
இப்போ இது மாவை கொட்டிடுவேன். நல்லா வந்து மெயின் வந்து முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நான் இப்போ பறிச்சுட்டு வந்த மரத்தில் வந்து பறிச்சுட்டு வந்தது தான் உங்களுக்கு. எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா பிகினர்ஸ் பிள்ளைங்க கற்றுப்பாங்க மெயின் என்னுடைய இதை. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அது யூஸாக இருக்கும். எப்படி எப்படி ஈஸியான அளவு சொல்லும்போது நம்ம பெரியவங்களாம் அளவு தெரியும் நமக்கு. அதனால ஓகே. நான் ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். உப்பு போட்டாச்சு. நம்ம இந்த பொடிசாக அரிஞ்சிருக்க முருங்கைக்கீரையும் போட்டோம். ஏன்னா முருங்கைக்கீரை ரொம்ப ஸ்ட்ரென்த்து, உங்களுக்கே தெரியும் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு. தேங்காய் பூ, மிளகு, அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இது பச்சை மிளகாய் வேண்டான்னா எடுத்துருங்க. உங்களுக்கு ஏன்னா மிளகு போட்டனால காரம் இருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி, இந்த ஒரு சிறிய துண்டி, இவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கொஞ்சம் கலக்கிக்குங்க. இது வந்து குண்டு குண்டாக சுட போகிறதில்ல வடை, தட்டையாக தான் சுடணும் அந்த வடை. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா இப்படி நல்லா கலக்கிக்குங்க. நல்லா அடித்து, ஏன்னா முருங்கீரை எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டு, கீரை அவ்வளோ ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா. இப்படி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அடிச்சுக்குங்க கொஞ்சம். அப்போ நல்லா அந்த சாஃப்ட்னஸ் மொறுமொறுப்பு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இதில் தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு வீட்டில் எப்போ நம்ம இடியாப்பத்துக்கெலாம் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை போட்டுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது பாருங்கள், பக்குவம் கரெக்டாக இருக்குது, அதனால் வேண்டாம் எனக்கு. இனிமேல் நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி கொஞ்சம் காயட்டும். ஒரு கிணத்துல தண்ணி வச்சுப்போம். நம்ம அந்த உளுந்து போடும்போது இப்படி தண்ணி தொட்டுட்டு போட்டால் நமக்கு தட்டையாக நல்லா ஈஸியாக இருக்கும் போட. இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நம்ம போட்டுருவோம். இது பாருங்க, இப்படி கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இதை இப்படி தட்டி இதை இப்படி போட்டுங்க. தட்டையாக தான் போடணும். இது வந்து நீங்கள் ஃபுல்லாக இதுவாக போடக்கூடாது, உங்களுக்கு தடியாக போடக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன் உங்களுக்கு, மெலிசாக தான் தட்டணும். இதை பாருங்க, இப்படி தட்டி இருக்குமா, ஒரு ஓட்டை போட்டுருங்க, அழகாக வந்துடும் கையில். இப்படி எத்தனை வடை போட முடியுதோ அப்படி போடுங்க. எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. என்னுடைய சமையல் அதுதான், எண்ணெயும் குடிக்காது, நமக்கு கெமிக்கல் ஐட்டமும் எதுவுமே இருக்காது. சோடா மாவு அந்த ஐட்டம்லாம் சேர்க்கவே மாட்டேன். அப்படி ஐட்டமே உங்களுக்கே தெரியும். என் சமையல் பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதே கண்டிப்பாக பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்வேன், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் செய்வேன். அது அவ்வளோ டேஸ்ட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பாருங்க. ஒன்று ஒன்றும் இதை போட்டாச்சு, அவ்வளோதான்.
4 போதும், அது வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது பார்த்துக்கலாம். வேகட்டும். நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம், மெதுவாக மாற்றி போடுவோம். இதை பார்த்தீங்க, அவ்வளோதான். கலர் மாறணும் உங்களுக்கு. வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கீரைலாம் வெந்து சாப்பிட சிறுகீரையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் செஞ்சு பாருங்கள் எல்லா கீரையுமே. நான் வீட்டில் மரம் இருந்தோன்னே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு முருங்கைக்கீரை இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக சாப்பிட்டுலான்ட்டு போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த சைடை மாற்றி போட்டுருவோம். கலர் மாறும்போது இந்த மாறிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அந்த வடை. மெயின் அதுதான் உங்களுக்கு. உளுந்துலேயே இந்த கீரைலாம் போட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. நல்லா முதல் வாட்டி சாப்பிடும்போது ஆச்சரியப்பட்டேன், என்ன இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, கடலப்பருப்பு வடையில் தானே நம்ம கீரை போடுவோம், இதில் போட்டிருக்காங்களேன்னு. அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு விதமாக செய்வாங்க போல இருக்குது. எல்லாம் கொழுக்கு எல்லாம் வித்தியாசமாக செய்கிறாங்க. சரி நம்மளும் அதை செஞ்சிடலாம் தான் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை எடுத்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன் அந்த மொறுமொறுப்பை பாருங்கள். நம்ம இத்தனைக்கும் ஒன்றுமே அரிசி மாவு எதுவுமே சேர்க்கல, ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலர் மாற்றம் எடுத்துடணும், அவ்வளோதான். எண்ணெய் இது அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு வேறு. இன்னும் எடுத்துருவோம் ஒன்று ஒன்றா. சவுண்டு பார்த்திங்களா, போடும்போது நல்லாயிருக்கும். வடை எங்கேயா பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிச்சிருக்கா பார்த்தீங்கன்னா, அதுதான் மெயின். ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காது. இங்கே பாருங்க, ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்கல. அடுத்ததையும் போட்டுருவோமா? இந்த இப்படி தடவிக்கிங்க எண்ணெய். இது தண்ணி தான், எண்ணெய் இல்லை தண்ணி. இப்படி தட்டிக்கங்க நல்லா மெலிசாக. உங்களுக்கு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ அதை பாருங்க. தட்டிட்டு ஒரு ஓட்டை போட்டுட்டு இதை இப்படியே பண்ணிங்கனாலே அதுதான் தண்ணிக்கு அப்படியே கீழே வந்துடும். அவ்வளோதான். ஒரு சின்ன கப்புக்கு ஒரு 7-8 வடை வரும். போதாது நமக்கு வீட்டில் அவசரத்துக்கு EveningSnacks கூட செய்யலாம் இது. அவ்வளோதான் போட்டாச்சு. இன்னும் அப்படியே ஒரு சைடு வெந்துருச்சு, மாற்றி போட்டுருவோம். இதுக்கு கார சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் முதல் முதல்ல செய்யும்போது கார சட்னி வச்சு தான் செஞ்சேன். எனக்கு உங்களுக்கு அதே சட்னி இன்றைக்கி நான் வச்சு டேஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு எனக்கு கார சட்னி. மாற்றி போட்டுருவோம். மாற்றி போட்டுட்டு இந்த இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே அதையும் எடுத்துருவோம். வச்சுட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெய் பாருங்கள், ஒரு சொட்டு குடிக்கல பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள் ஊற்றின எண்ணெய். நீங்கள் தான் பார்க்குறது பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்கல. இந்த எண்ணெயும் சுத்தமாக குடிக்காது. இன்னும் வடை டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்மளுடைய உளுந்து வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீரை போட்டு இதை பாருங்கள், அதோடைய மொறுமொறுப்பை பாருங்கள், எவ்வளோ சவுண்டு பார்த்தீங்களா? சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் சரி உங்களுக்கு நான் காட்டிடலான்னு. இப்போ நான் அதுக்கு கார சட்னி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்காக தான் செஞ்சேன். சூடாக இருக்குது, பிச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சுடுது. அப்பா மொறு மொறுன்னு இருக்குங்க. அந்த சட்னிக்கு அதுக்கும் என்ன ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டுட்டே தான் இருக்க தோணுது. உண்மையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.